அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தொன்பதாம் நாள், வளர்பிறை சதுர்த்தசி திதி பகல் பத்து முப்பத்தாறு மணி வரை, பிறகு பௌர்ணமி. மகம் நட்சத்திரம் விடியற்காலை அஞ்சு ஒன்பது மணி வரை, பிறகு பூரம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் பத்து முப்பது தொடக்கம் பதினொன்று முப்பது வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு தொடக்கம் ஏழு முப்பது வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று பௌர்ணமி, ஹோலி பண்டிகை, சர்வதேச சிறுநீரக தினம். இன்றைய நன்னாளில் தெய்வீக மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, கால்நடை வாங்க, சித்திரம் எழுத நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ சிவபெருமானை வழிபாடு செய்து வர கர்ம வினைகள் குறையும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.